கர்த்தருடைய வசனத்தை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது ஜீவனும் அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறது. ஆகார் பெயர்செபா என்கிற வனாந்தரத்திலே தன்னுடைய குழந்தைக்கு தண்ணீர் கிடைக்காமல் மரித்து விடுமோ என்று சொல்லி அலைந்து கர்த்தரிடத்தில் நோக்கி கதறி அழுவுறாங்க. கர்த்தர் ஆகாருடைய கண்களை திறக்கிறாரு. அவங்க ஒரு நீரூற்றை பார்க்கறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, உன் குழந்தை மிகவும் பெருக பண்ணி அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்று சொல்லி தேவன் ஏற்கனவே அவங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவன் ஏற்கனவே உனக்கு தன்னுடைய ஜீவனை கொடுத்து அவருடைய தழும்புகளினாலே உனக்கு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் தேவன் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். சூழ்நிலை நிமித்தமாக பயந்து வாக்குத்தத்தங்களை நீ உணர முடியாதபடிக்கு உன் கண்கள் மூடப்பட்டிருக்குமானால், ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் இந்த வேளையில உன் கண்களை திறந்து உனக்கு ஆரோக்கியத்தை தேவன் இந்த வேளையில கட்டளையிடுவாராக. ஆமென்.